நாம செய்யற வேலை, பிசினஸ், நம்ம படிக்கிற படிப்பு அப்படின்னு ஏதாவது ஒண்ணுல நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது மத்தவங்களோட தேவையில்லாத எரிச்சல், அப்புறம் பொறாமையினால நம்ம கூட செய்யற ஆர்கியூமெண்ட்ஸ், இதெல்லாம் நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துது. மத்தவங்களோட இந்த கெட்ட பிஹேவியர்ஸ்ல என்னை எப்படி கம்ஃபர்ட் பண்ணுவீங்க கடவுளே? என்னால சுத்தமா முடியல. இதை என்னால ஹேண்டில் பண்ண முடியல.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்குச் சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ, உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி இலச்சையடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். உன்னோடே போராடினவர்களைத் தேடியும் காணாதிருப்பாய்.